கொல்லங்கோடு அருகே கல்லூரியில் மாணவிகளை தாக்கிய சக மாணவர். கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள வள்ளவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பிரின்சி, வயது இருபது. இவர் தூத்தூர் பகுதியில் உள்ள ஒரு கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். சம்பவத்தன்று வகுப்பறையில் மாணவி ஒருவர் பாடத்தை தவறாக வாசித்துள்ளார். உடனே பிரின்சி அந்த மாணவியிடம் இது தவறு என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அப்போது அதே வகுப்பில் பயின்று வரும் எட்வின் ஜோஸ், வயது இருபத்திரண்டு என்ற மாணவர் பிரின்சியிடம் தகராறு செய்தார். அப்போது ஆசிரியர்கள் எட்வின் ஜோஸை தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்துவிட்டனர். இதனையடுத்து இடைவேளை நேரத்தில் பிரின்சி உணவகம் நோக்கி சென்று கொண்டிருந்தபோது அவரை எட்வின் ஜோஸ் பின்தொடர்ந்து சென்று தடுத்து நிறுத்தி தாக்கியுள்ளார். மேலும் இதனை தடுக்க வந்த மற்றொரு மாணவியையும் எட்வின் ஜோஸ் தாக்கியுள்ளார். இதில் படுகாயம் அடைந்த இரண்டு மாணவிகளையும் சக மாணவர்கள் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் மாணவிகள் அளித்த புகாரின் பேரில் எட்வின் ஜோஸ் மீது நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.